அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவை ரொம்ப சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டியவாறு இதிலே சில வ- விஷயங்களை வந்துட்டு பகிர்ந்திருக்கின்றோம். இது சொல்லப்போனால் விவாதத்துக்குரியது தான், இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டிய பதிவு. ஆதலால் நம்ம செய்கின்ற பாவ புண்ணியங்கள் அல்லது நமது முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற் போல நமக்கும் பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கிறது. எதனால் ஏற்படுகிறது அப்படிங்கிற அந்த கேள்வியும் நமக்கு வரும். ஏன்னா சொல்கிறாங்க இல்லையா, எந்த காலத்தில் யார் செஞ்ச பாவமோ தெரியல, இன்றைக்கி இந்த பையன் இப்படி அனுபவிக்கிறான் அப்படிங்கிறது. எல்லாம் அவங்க செஞ்ச புண்ணியம், யார் இவங்க பெற்றவங்க செஞ்ச புண்ணியம், அதனால் இவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை எல்லாம் நம்ம காதார கேட்டிருப்போம். இதெல்லாம் ஏன் நடக்குது, இதுக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு ஆராய்ந்து பார்த்தா அது பெரிய விவாதம். சொல்லப்போனால் இன்றைய விஞ்ஞான காலத்தில் எதையும் அப்படியே எடுத்துக்கொள்ள முடியாது என்றாலும் ஒரு சில விஷயங்களை நாம் எடுத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஏதேனும் ஒரு ஆழமான கருத்து இல்லாமல், ஆழமாக அதை ஆராய்ந்து பார்க்காமல் சித்தர்களோ அல்லது நமது முன்னோர்களோ அதை கூற மாட்டார்கள். ஒன்று, இன்று விஞ்ஞான அடிப்படையிலே எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த மரபணுன்னு சொல்லக்கூடிய டிஎன்ஏ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தாத்தா, அப்பா, பையன், பேரன் இந்த மாதிரி அந்த மரபுசார் குணநலன்களை கடத்தி கொண்டு செல்கிறது அப்படிங்கிறத நம்ம அறிவியல் பூர்வமாக பார்த்துருக்கோம். அப்போ மரபு சார்ந்து அப்படின்னா அவர்கள் உடல் அமைப்பு அல்லது அவர்கள் குணநலன், அவர் எப்படி உருவமைப்பு கொண்டவர் என்பது மட்டும்தானா அப்படிங்கிற கேள்வி இதுக்குள்ளே வருது. அந்த டிஎன்ஏங்கிறது அடிப்படையாக அந்த உருவமைப்புகளை பற்றி விளக்குகிறது. இப்படிப்பட்ட தாய் தந்தை அப்படிங்கும் போது அவங்களுக்கு இப்படிப்பட்ட குழந்தை உண்டாகும் அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக சொல்கிறாங்க. ஆன்மீக பூர்வமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உடல் மட்டும்தான் பெற்றோர்களிடமிருந்து வருகிறதா, தாத்தா பாட்டியோட குணநலன்கள் மட்டும்தான் டிஎன்ஏவிலிருந்து வருமா அப்படின்னா அந்த கர்ம பதிவுகளும் அதில் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த கர்மா சம்பந்தப்பட்டது அல்லது அவரவர் செய்த வினை சம்பந்தப்பட்டதையெல்லாம் இன்னும் அறிவியல் ஆழமாக ஆராய்ந்து கூறவும் இல்லை, அதனுக்கு அந்த அளவுக்கான உபகரணங்களும் இல்லை என்றே வைத்துக்கொள்ளலாம் என்று வைத்துக்கொள்ளுங்கள். ஒருவேளை அவங்க இல்லை அப்படிங்கிற கொள்கை இருந்தாலும் நம்ம ஆன்மீகத்தின் வழியாக அதை பார்க்க வேண்டியது இருக்கிறது.
ஒரு சின்ன அலசல், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரொம்ப ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் வேண்டாம், பட் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறனால தான் இந்த விளக்கத்தை நான் கொடுக்க கடமைப்பட்டுள்ளேன். இப்போ நம்மளிருந்து எடுத்துக்கோங்களேன், நம்மளிருந்து இல்லைன்னா நம்ம தாத்தாலேருந்து எடுத்துக்கோங்க. தாத்தாவோட உயிரணு, ஒரே ஒரு உயிரணு, கோடிக்கணக்கில் உற்பத்தியான ஒரே ஒரு உயிரணுவிலிருந்து நமது தந்தை தோன்றினார். அந்த ஒரு செல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு உயிரணுவிலிருந்து ஒரு உயிர் ஜனிக்கிறது. அந்த உயிர் வந்து பல செல்களாக பிரிந்து கண், மூக்கு, காது, வாய், உடல், உள்ளுறுப்புகள் எல்லாம் பெருகுகிறது. அந்த பெருகின உயிரானது உயிர் பெற்று வருகிறது. இதிலே அறிவியல் கூறுகின்ற அந்த டிஎன்ஏ, மரபுசார் டிஎன்ஏ அப்படியே கடத்தப்படுகிறது. இந்த உடல் பெருகு, அந்த ஒரு ஒரு செல்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த ஒரு செல் பல செல்லாக பிரிவதற்கு பல கோட்பாடுகள் இருந்தாலும் அதற்கு என்ன தேவைப்படுகிறது அப்படிங்கும்போது அந்த கருமுட்டை அப்படிங்கிறது, தாயிடம் இருக்கக்கூடிய கருமுட்டை இரண்டும் இணைந்து உயிராக ஜனித்தது. இது பல செல்களாக பிரிகின்றன. பல செல்களாக பிரிகின்றன அப்படிங்கிறத கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க. இருக்கின்ற செல் இரண்டாக உடைந்ததா அல்லது புதிதாக உதிக்கின்றதா அப்படின்னு அறிவியல் பூர்வமாக நிறைய கோட்பாடுகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம போகலை. அப்போ ஏற்கனவே இருந்த ஒரு செல்லிலிருந்து பல செல்களாக அது பிரிகிறது, அது ஒரு உருவம் பெறுகிறது, அது மீண்டும் உலகத்திலே ஜனிக்கிறது. அந்த ஜனித்த உயிருக்குள்ளே ஒரு உயிரணுவோ அல்லது கருமுட்டையோ இருக்கிறது. அப்போ அந்த உயிரணுவும் இன்னொரு கருமுட்டையுடன் சேர்ந்து இன்னொரு உயிரை ஜனிக்க செய்கிறது. இது பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடைபெறக்கூடிய நிகழ்வு ஒன்று. இதில் அடியேன் குறிப்பிடுவது எதை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று அடியேன் குறிப்பிடுகின்றேன் என்றால், இந்த ஒரே ஒரு உயிரணு, தாத்தாவுடைய ஒரே ஒரு உயிரணுவில் இந்த உடல் கூறுகள் எல்லாம் இருந்திருக்கும் அல்லவா, அது எல்லாம் அப்படியே நம்ம இன்னைக்கு சொல்லப்போனால் அறிவியல் சார்ந்து கம்ப்ரஸ் அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ அந்த ஒரு செல்லுக்குள் இத்தனை பாகங்களும் இருந்ததா, இத்தனை பாகங்களையும் உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் இருந்தது என்றால் இந்த உடலை மட்டுமல்ல, எப்படி அந்த தாத்தாவுடைய உயிரணுவிலிருந்து தகப்பனுடைய அந்த உடலை மட்டுமல்ல, அந்த தகப்பனுக்குள் இருக்கின்ற உயிரணுவும் அதற்குள் இருந்திருக்கிறது என்றால் இது எத்தனை மரபுகளை தாண்டி போகும், எத்தனை தலைமுறைகளை தாண்டி போக வேண்டும் என்ற நியதியை வகுத்தது யார்?
நியதியை வகுத்தது யார்? அப்படி வகுத்திருந்தால் தாத்தா செய்கின்ற ஒரு கர்மாவானது தாத்தா செய்கின்ற ஒரு கர்மாவானது அடுத்த தலைமுறைக்கு போகுமா இல்லையா? ரொம்ப அடிப்படையான கேள்வி. இந்த டிஎன்ஏ மூலக்கூறுகளின் மூலமாக நம் உடல் அமைப்பு அவ்வாறே அடைகிறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும், அடியேன் திரும்ப சொல்கிறேன், இது விவாதத்துக்கு உட்பட்டது தான், இது அடியேனுடைய சிறிய கருத்து தான், இதில் தவறு இருந்தால் நம்ம மாற்றிக்கிட்டு தான் ஆகணும். இப்போ இந்த ஒரு உயிரணுவானது ஒரு உடலாக உயிர் பெறுகிறது, அந்த உடலிலே உயிரணு இருக்கிறது, அது அடுத்த உயிரை உற்பத்தி செய்கிறது. இப்படியே ஒரு சங்கிலி தொடர் போல் போய்கிட்டு இருக்குன்னா ஆரம்ப காலகட்ட அணுன்னு ஒன்று இருந்திருக்கும் இல்லையா? அந்த அணுவில் இருந்தால் பரிமாற்றம் அடைந்து பரிமாற்றம் அடைந்து இன்றும் இது ஒரு சங்கிலி தொடர் போல் நீள்கிறதுனா தாத்தா செய்த கர்மப்பதிவு மகனுக்கும் அவருடைய மகனுக்கும் போவது இயல்புதானே, போவது இயல்புதானே. அப்போ அவங்க நல்லது செய்கிறாங்கன்னா அந்த கர்மப்பதிவு அதிலிருந்து அதற்கான பலனை யார் அனுபவிக்கிறார்கள்? மகன் அனுபவிக்கின்றார், மகன் பேரனுக்கு கொடுக்கின்றார், பேரன், இப்படியே போகிறது. சரி, இப்போ இந்த உடல் ரீதியாக மரபணு ரீதியாக சரி, இந்த உயிர் எதுவுமே செய்யாமல் எங்கள் தாத்தா செய்த புண்ணியத்தை அனுபவிப்பதற்கு அந்த உயிருக்கு கொடுப்பனை இருக்குமா? ஏன்னா உடல் சார்ந்து அறிவியல் நிரூபித்து விட்டது, உடல் அமைப்புகள் எல்லாம் இவ்வாறு தான் இருக்கும், தாத்தாவிடமிருந்து அப்பாவிடமிருந்து அம்மாவிடமிருந்து பெற்று வந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் மிகப்பெரியது. இப்போ என்னன்னா, நான் அப்படிங்கிறது உடல் அல்ல, ஆன்மீக ரீதியாக உடல் என்ற அர்த்தம் உடையது அல்ல. அறிவியல் உடலைத்தான் சொல்கிறது இப்போதைக்கு, அதை விட்டுருங்க. நான் என்பது உடல் அல்ல, ஆத்மா. தாத்தாவோட ஆத்மா வேற, அப்பாவோட ஆத்மா வேற, பேரனோட ஆத்மா வேற. தாத்தா நிறைய புண்ணியம் செஞ்சிருக்கார், இல்லைன்னு சொல்லலை. இந்த புண்ணிய பலன்களை அப்பா பெற வேண்டும் என்றாலோ பேரன் பெற வேண்டும் என்றாலோ அந்த தாத்தாவுடைய ஆன்மா தானே மீண்டும் வந்து அனுபவிக்க வேண்டும். ஆனால் வேறொரு ஆன்மா அனுபவிக்கிறதே, அதோட புண்ணியத்தின் பலனையும் சரி பாவத்தின் பலனையும் சரி எவ்வாறு அதை அனுபவிக்கும்? ஏன்னா உடலிலிருந்து அந்த கர்ம பதிவுகள் போய்விட்டன அந்த அணுவாக. இப்போ ஏதோ ஒரு ஆன்மா அந்த இடத்திற்கு வருகிறது அப்படின்னா இன்பத்தையும் துன்பத்தையும் அது ஏன் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த இடத்த தான் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். கர்மவினை என்பது அவரவர் செய்வது அவரவருக்கு திரும்பி வந்தே தீரும் அப்படிங்கிறது. ஒவ்வொரு விதிக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு இல்லையா? ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு. நம்ம என்ன செய்கிறோமோ அது நம்மளுக்கு மீண்டும் வந்தாகும். அறிவியல் பூர்வமாக கூட அதை சொல்கிறாங்க இல்லையா?
இப்போ எங்கோ ஒரு ஆத்மா எங்கோ ஒரு ஆத்மா நிறைய நல்லதை செஞ்சிருக்கு. இப்போ அந்த கூட்டிலிருந்து அதனால் இறைவனை உணர முடியவில்லை, வயதாகிவிட்டது. வயது மூப்பின் காரணமாக அந்த உடலை விட்டு அந்த உயிர், அந்த ஆன்மாவானது பிரிந்து விட்டது. அதற்கு ஒரு உடல் தேவை, அடுத்த நிலைக்கு செல்வதற்கு ஒரு உடல் தேவை. அப்போ அந்த உயிர் எங்கு செல்கிறது அப்படின்னு நம்ம கணிச்சோன்னா, இப்போ இந்த தாத்தா நிறைய நல்லது செஞ்சிருப்பார் இல்லையா, புண்ணியத்தின் புண்ணியமாக செஞ்சிருப்பார். அப்போ அந்த புண்ணியத்தின் காரணமாக அவருக்கு பையனோ அல்லது அடுத்து வரக்கூடிய பேர குழந்தையோ அந்த புண்ணிய பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்ற விதி இருந்தால், ஏற்கனவே நிறைய புண்ணியங்களை செய்த அந்த உயிர், வேறு உடலை விட்டு பிரிந்த உயிரானது இந்த உயிரணுவிலே வந்து உயிர் பெறும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு. இதையெல்லாம் தோராயமான கணிப்பு தான். இதையெல்லாம் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ இவருடைய இந்த தாத்தாவுடைய புண்ணிய பலன்களின் காரணமாக உடல் ஆரோக்கியம் பெற்று அந்த மரபணுவிலே அவர் செய்த புண்ணியங்கள் எல்லாம் பரிமாறப்படுகின்ற அதே சமயத்தில் அந்த உடலானது உரு பெறுகிறது. அந்த உடலிலே எந்த ஆன்மா வந்து குடியேறும் என்றால், ஏற்கனவே நிறைய புண்ணியங்களை செய்து அடுத்த காலகட்டத்திலே நல்ல ஒரு பிறப்பை எடுத்து இன்னும் புண்ணியத்தை சேர்த்து இறைவனை அடையக்கூடிய தன்மை உடையதாக இருக்கின்ற ஒரு ஆன்மாவானது இங்கு வந்து சேர்கிறது. கொஞ்சம் புரிந்துக்க கடினமாக இருந்தாலும் இந்த உண்மையை நாம் ஆராய்ந்து பார்க்கத்தான் வேண்டும். இதே இந்த தாத்தா கொஞ்சம் பாவங்களை சேர்த்திருந்தார் என்றால், இந்த கர்ம பதிவுகளின் காரணமாக இவர் மூலமாக ஒரு உடல் உருவாகிறது, அதற்கு பிறகு ஒரு உடல் உருவாகிறதுனா அந்த கர்மத்தை அந்த உடல் அனுபவிக்க வேண்டும் என்று இருந்தால், எங்கோ ஒரு உயிர் ஏதேனும் ஒரு பாவத்தை செய்து அந்த பாவத்திற்கான பலனை அனுபவிக்க வேண்டும் என்ற விதி இருந்து பழைய உடலை விட்டு அது பிரிந்து வருகிறது என்னும் பொழுது அதற்கு தகுந்தாற் போல இந்த தாத்தா நிறைய பாவம் செஞ்சிருக்கார், பாட்டி நிறைய பாவம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கும் போது அவங்களுடைய வழி தொடர்ச்சியிலே அவ்வுடலானது உருப்பெறுகிறது. அவ்வுடலிலே அந்த ஆன்மா எங்கு வேறொரு இடத்திலே பாவத்தின் பலனாக இன்னொரு பிறவியை அனுபவிக்க வேண்டும் என்ற இருந்த உயிர் இந்த உடலை வந்து அடையும் என்பது ஒரு கணிப்பு. அடியேன் கூறுவது மீண்டும் ஒரு கணிப்பு. இது எல்லாம் ஆழ்ந்து யோசித்தால் மட்டும்தான் புரியும். ஏன்னா நம்ம கேட்டுறோம் இல்லையா, ஏன் தாத்தா செஞ்ச பாவமோ புண்ணியமோ பேரனை வந்து சேருது, மகனை வந்து சேருது அப்படிங்கும்போது இது எல்லாம் அதிலே உள்ள உள்ளர்த்தமாக இருக்கலாம். இதை நாம் உணர்ந்து புரிந்து கொண்டால் இதற்கான விடையானது நமக்கு கிடைக்கப்பெறும். இல்லை, இதில் அடியேன் இப்போ குறிப்பிட்டதில் ஒவ்வாத கருத்துக்களும் இருக்கும். இதெல்லாம் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட வேண்டியவை, அறிவியல் பூர்வமாக நாம் உறுதிப்படுத்த வேண்டியவை. அதிலெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அடியேன் மீண்டும் கூறுவது, இதெல்லாம் அடியேனுடைய சிற்றறிவுக்கு எட்டியவாறான கருத்து. இதில் உள்ள உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் அந்நிலையை நோக்கி பயணிக்க வேண்டும். அந்த ஜீவன் முக்தி நிலையை நோக்கி நாம் பயணிக்கும் பொழுது இதில் உள்ள உண்மைகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இதனால்தான் தாத்தா செய்த பாவமோ புண்ணியமோ பேரனுக்கு வந்து சேர்கிறது அப்படின்னு சொல்கிறோம். உண்மையை சொல்லப்போனால் அவங்கவங்க செஞ்ச புண்ணியம் அவங்கவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். அவங்கவங்க செய்த பாவத்தை அவங்கவங்க அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.